ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், குடிப்பழக்கத்தால் மரணமடைந்த பனிரெண்டு புகழ்பெற்ற நடிகர்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர்கள் என்றால் பெரும்பாலும் குடிக்கும் பழக்கத்தை கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். இருந்தாலும் பத்திரிகைகளில் வந்த செய்திகளின் அடிப்படையில் குடித்து குடித்து மரணமடைந்த நடிகர்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவதாக நகைச்சுவை நடிகர் சந்திரபாபு, அடுத்து நகைச்சுவை நடிகர் சுருளிராஜன், அடுத்து நகைச்சுவை நடிகர் எம் ஆர் ஆர் வாசு, அடுத்து நகைச்சுவை நடிகர் நாகேஷ், அடுத்த நகைச்சுவை நடிகர் விவேக், அடுத்த நகைச்சுவை நடிகர் எஸ் எஸ் சந்திரன், அடுத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவர் குடிப்பழக்கம் இருந்தாலும் வெளியில் அவ்வளவாக தெரிவதில்லை. இருந்தாலும் குடிப்பழக்கத்தில் இவரது உடல்நிலை கெட்டுப்போய்விட்டது. அடுத்து நடிகர் vijayakanth, இவரும் வெளியில் தெரியாமலே குடித்துவிட்டு உடலை கெடுத்து கொண்டவர். அடுத்து நடிகர் murali, முரளியிடமும் நிறைய குடிப்பழக்கம் இருந்திருக்கிறது. இதனால் இளம் வயதிலேயே மாரடைப்பு ஏற்பட்டு காலமாகிவிட்டார். அடுத்து நடிகை சாவித்திரி, இவரிடம் நிறைய குடிப்பழக்கம் இருந்தது. அதுவே இவரின் உயிரை குடித்துவிட்டது. அடுத்து நடிகை சோபா, இவரிடமும் குடிப்பழக்கம் அதிகம் இருந்திருக்கிறது. இவரும் உடம்பை கெடுத்து கொண்டு இளம் வயதிலேயே மரணமடைந்து விட்டார். அடுத்து நடிகை ஸ்ரீதேவி, இவரிடமும் நிறைய குடிப்பழக்கம் இருந்திருக்கிறது. குடிப்பழக்கமே கடைசியில் இவரது உயிரை குடித்து விட்டது. மேலும் இந்த பனிரெண்டு நடிகைகளில் அதிக குடிப்பழக்கத்தால் மரணமடைந்த நடிகர்கள் ஆவார்கள். மேலும் இன்னும் குடித்து உடலை கெடுத்து கொண்டு மரணமடைந்த நடிகர்களும் இருக்கிறார்கள். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.